அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது கி.வா.ஜகந்நாதன் அவர்களின் சிறுகதை அறுந்த தந்தி. ராமபத்திர சர்மா கர்நாடக சங்கீத கலை பயிற்சி பெற்று நல்ல தேர்ச்சியடைந்து சிறந்த வித்வான்களுடைய கோஷ்டியில் ஒருவராக விளங்கினார். இளமையிலேயே இவ்வளவு தூரம் அவருக்கு கியாதி உண்டானதற்கு முக்கியமான காரணம் அவர் பால் இருந்த குரு பக்திதான் என்று எல்லோரும் சொல்லிக் கொள்வார்கள். சுகபாவம் நிரம்பி சொன்னபடி கேட்கும் சாரீரம். போன ஜன்மத்தில் ஈஸ்வரனுக்கு குடங்குடமா தேனபிஷேகம் செய்திருக்க வேண்டும் என்று குடுகுடு கிழங்கள் பேசிக்கொள்ளும். எல்லாவற்றையும் விட அவரிடத்தில் ஒரு சிறப்பு இருந்தது. அவர் வெறும் சங்கீத வித்வான் மாத்திரம் அல்ல, சாகித்யத்திலும் வல்லவர். புதிய புதிய மெட்டுக்களில் அவர் தமிழில் இயற்றி வந்த கீர்த்தனங்கள் சங்கீத வித்வான்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் ஒருங்கே இன்பத்தை உண்டாக்கின. தமிழ், வடமொழி, தெலுங்கு என்ற மூன்று மொழிகளிலும் அவருக்கு நல்ல ஞானம். தமிழிலே அவரை பண்டிதர் என்று சொல்வதுதான் நியாயம். பழைய கீர்த்தனங்களை எதிரே வைத்துக்கொண்டு பதத்துக்கு பதம் போட்டு கீர்த்தனம் என்ற பெயரோடு ஜீவனற்ற பாட்டுகளை இயற்றுபவர் அல்லர் அவர். தமிழ் மரபும் இசை மரபும் பிறழாத அமைப்பை அவருடைய கீர்த்தனங்களிலே காணலாம். பழைய கீர்த்தனங்களில் இன்றியமையாத சிலவற்றின் மெட்டுக்களை மாத்திரம் பின்பற்றி சில உருப்படிகளை செய்தார். மற்றபடி எல்லாம் புதிய புதிய வர்ண மெட்டுக்கள். அவர் அமைத்திருந்த சில முடுகுகள் அனாவசியமாக ஸ்வரங்களை இட்டு நிரப்பும் அவஸ்தைக்கு இடமில்லாமற் செய்தன. சாஸ்திர அறிவு, சாரீரம், சாகித்ய சக்தி எல்லாம் பொருந்தியவர்களை காண்பது மிகவும் அரிதான இந்த காலத்தில் ராமபத்ர சர்மாவின் புகழ் பெருகி வந்தது ஆச்சரியம் அன்று. அவர் வீணையிலும் அபார சாமர்த்தியம் வாய்ந்தவர். சொல்லப்போனால் அவர் முதல் முதலில் கற்றுக்கொண்டது வீணைதான். சிறந்த வீணை வித்வானாவார் என்றுதான் அந்த காலத்தில் அவரை அறிந்தவர்கள் எண்ணினார்கள். ஆனால் வீணையை மிஞ்சிவிட்டது அவர் சாரீரம். சாரீர வீணையிலே அவர் சஞ்சாரம் செய்த போது அனாயாசமாக உதிரும் ரவைகளையும் தன்னென்று வரும் ராகபாவங்களையும் கேட்டவர்கள் பிரமித்து போனார்கள். அவருடைய குருவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டு இருக்கலாம். நாகப்பட்டினம் குருமூர்த்தி ஐயரைத்தான் சொல்லுகிறேன். போன தலைமுறையில் தஞ்சாவூர் ஜில்லாவில் அவருக்கு ஈடான வித்வானே இல்லை. சங்கீத கச்சேரிகளில் தம் திறமையை காட்டி புகழ் பெற்றதை காட்டிலும் அதிகமாக அவர் நிலையான உபகாரங்களை செய்து கீர்த்தியை அடைந்தார். ஆம், அவரிடம் சிஷை சொல்லிக் கொண்டவர்களுக்கு கணக்கு வழக்கு இல்லை.
குறைந்தபட்சம் 100 பேர்களுக்கு அவர் இசை பயிற்சியை உண்டாக்கி இருக்கலாம். அவரவர்கள் அங்கங்கே தங்கள் தங்கள் அதிர்ஷ்டத்துக்கு ஏற்றபடி ஜீவனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய மனிதர் வீட்டு குழந்தைகளுக்கு காலையும் மாலையும் சங்கீத டியூஷன் சொல்லிக் கொடுத்து 30ஓ 40ஓ சம்பாதிக்கிறாரே அந்த முத்துகிருஷ்ணய்யர் அவருடைய சிஷ்யரே. பிடில் வாத்தியத்திலே புகழ் வாய்ந்திருந்த பத்மநாப முதலியார் அவரிடம் தயாரானவர். இப்படி பல பல நிலையிலும் பல பல தரத்திலும் அவருடைய மாணாக்கர்கள் தமிழ்நாட்டிலே நிறைந்து இருந்தார்கள். அந்த மாணாக்கர் பெரும்படையிலே பொறுக்கி எடுத்த 4-5 பேர் சங்கீத சிங்கங்கள். அவர்களுள் முதல் ஸ்தானம் வகிப்பவர் ராமபத்ர சர்மா. இப்போது குருமூர்த்தி ஐயர் சென்னையிலேதான் இருந்து வருகிறார். பல்லு போன கிழவராகிவிட்ட அவருக்கு பழைய ஞாபகங்களும் அவ்வப்போது தம்மை வந்து பார்த்து போகும் சிஷ்யர்களின் சல்லாபங்களும் வாழ்விலே சுவையை அளித்துக் கொண்டு இருக்கின்றன. அவருடைய வித்தை ராமபத்ர சர்மாவிடம் நன்றாக ஊன்றி முளைத்து படர்ந்து பூத்து காய்த்து கனிந்து குலுங்குகிறது. அவர் பிள்ளை சம்பாதிக்கிறான். இங்கிலீஷ் படித்து உத்தியோகத்திலே இருக்கிறான். சிறு வயசிலே சங்கீதம் கற்றுக்கொள்ளும் முயற்சியில் அவனும் ஈடுபட்டான். குருமூர்த்தி ஐயர் யாரோ சிஷ்யரை கொண்டு கற்பித்தார். பாவம், அவனுக்கு சாரீரம் நன்றாக இல்லை. குரல் இல்லாதவனுக்கு விரல் என்று சொல்வார்களே, அப்படி வீணையிலே விடலாம் என்று வித்துவான் நினைத்தார். கொஞ்ச காலம் தீவிரமாக தாமே சொல்லித் தந்தார். ராகவனுடைய விரல் பேனாவை பிடிக்க அமைந்ததேயன்றி வீணை தந்தியை வருட தகுந்ததாக இல்லை. என்ன செய்வது, எல்லாம் விட்ட குறை தொட்ட குறை இருந்தால்தான் வரும் என்று சொல்லி அந்த ஆசையை விட்டு இங்கிலீஷ் படிப்பிலே போட்டுவிட்டார். BA வரைக்கும் ராகவன் படித்தான். இப்போது ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் உதவி மேனேஜராக இருந்து மாசம் 150 ரூபாய் சம்பாதிக்கிறான். சங்கீதத்தை தொழிலாக வைத்துக் கொள்ளாவிட்டாலும் அப்பாவினுடைய பழக்கத்தாலும் சதா அவரிடம் பழகி வந்த மாணாக்கர்களின் பழக்கத்தாலும் சங்கீத சாஸ்திரங்களின் முடிச்சுக்களை எல்லாம் தெரிந்து கொண்டு இருந்தான். சங்கீத சம்பந்தமான சர்ச்சைகளிலே அவனுக்கு அபாரமான ருசி. சங்கீத வித்வான்களின் பாட்டிலே தோஷம் காண்பதில் புலி. ராமபத்திர சர்மா மயிலாப்பூரில் ஜாகை வைத்துக் கொண்டு இருந்தார். பட்டணத்தில் வசித்து வந்த தம் குருநாதரை வாரத்திற்கு 2 தடவையாவது போய் பார்த்துவிட்டு வருவார். ஏதாவது புதிய கீர்த்தனத்தை இயற்றினால் முதல் முதலில் அதை வீணையிலே அமைத்து பாடிவிட்டு நேரே தம் குருவினிடம் சென்று அரங்கேற்றுவார். அவரோ சொல்ல வேண்டியது இல்லை. ஒவ்வொரு வார்த்தையையும் ஸ்வரஸ்தானத்தையும் கேட்டு கேட்டு ஆனந்த கூத்தாடுவார். ராமபத்ரா, அந்த காலத்தைப் போல இப்போது மகாராஜாக்கள் இருந்தால் உனக்கு கனகாபிஷேகம் அல்லவா செய்வார்கள். அடடா, என்ன அருமையாக அந்த பதம் விழுந்திருக்கிறது.
தாளத்தோடு இசைவாக அந்த பிராசம் காதிலே படும்போது சங்கீதம் பெரிதா சாகித்யம் பெரிதா என்ற சந்தேகமல்லவா வந்து விடுகிறது. தமிழ் மொழியின் பெருமை இந்த உருப்படிகளிலே எவ்வளவு தெளிவாக தெரிகிறது. அந்த சரணத்துக்கும் பல்லவிக்கும் உள்ள பொருத்தம் ஒன்றே போதுமே உன்னுடைய சாகித்ய சக்தியை அளப்பதற்கு என்று பாராட்டுவார். எல்லாம் அவ்விடத்தில் இட்ட பிச்சை. தாங்கள் செய்த அனுக்கிரக விசேஷந்தான் எனக்கு உற்சாகத்தை உண்டாக்குகிறது என்ற பணிவான விடை அந்த கிழவரிடமிருந்து இன்னும் அதிகமான பாராட்டை வருவிக்கும். அந்த காலத்தில் உனக்கு தெரியாது, நீ வருவதற்கு முன் நடந்த சமாச்சாரம். அப்போது யாரோ ஒரு தமிழ் வித்வான் வந்தான். தியாகராஜ சுவாமிகள் கீர்த்தனம் பாடியிருக்கிறேன் என்று சொன்னான். எனக்கு வேடிக்கையாக இருந்தது. தேவரு நாமம் பாடியிருக்கிறேன், சாமா சாஸ்திரிகள் பாடியிருக்கிறேன் என்றெல்லாம் பீற்றிக் கொண்டான். அப்போதே இவன் யாரோ சங்கீத நிரஷர குஷி என்று தீர்மானித்துக் கொண்டேன். தமிழிலே கீர்த்தனங்கள் செய்தானாம். தியாகராஜர் கீர்த்தனங்கள் மாதிரியே பாடினானாம். அவன் பாடாத கீர்த்தனம் இல்லை. கீர்த்தனம் என்று அவன் சொல்லிக் கொண்டான். சுத்த போக்கிரித்தனம். சங்கீதம் தெரியுமா என்று கேட்டேன். யாப்பிலக்கணம் தெரியும், மெட்டை வைத்து ஒட்டி பாடியிருக்கிறேன், ஒரு பிழை இராது என்று பெருமையாக பேசினான். பாட்டை சொல்ல சொல்லி கேட்டேன். மகா கன்றாவியாக இருந்தது. வெட்டும் கட்டும் முட்டும் என்று பிராசத்தை இறைத்திருந்தான். டப டப படபடவென்று முடுகுகளை போட்டிருந்தான். பல்லவி தனியாக நிற்கிறது. சரணம் அருந்து தொங்குகிறது. ஏனையா இந்த சரணத்தையே பல்லவியாக போட்டு பாடலாம் போல் இருக்கிறதே என்று கிண்டலாக கேட்டேன். ஆஹா, அப்படியே செய்யலாமே, எதை எங்கே எப்படி போட்டாலும் பொருந்தும், பொருட்சிறப்பு கெடாது என்றான். அட மூடமே என்று மனசில் சொல்லிக்கொண்டு ஒரு வழியாக சோஸ்திரம் பண்ணி அனுப்பிவிட்டேன். எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், இப்படியெல்லாம் சங்கீதத்தையும் சாகித்யத்தையும் பண்ணுகிறவர்களுக்கு இந்த கீர்த்தனங்களை பார்த்தாவது புத்தி வரட்டும் என்று தோன்றுகிறது. இப்படி அவர் பழங்கதைகளை எடுத்து பேச ஆரம்பித்தால் அதற்கு முடிவே இராது. ஒரு நாள் சர்மா பைரவி ராகத்தில் ஒரு புதிய கீர்த்தனத்தை இயற்றிக்கொண்டு தம் ஆசிரியரிடம் வந்தார். ராகத்தின் ஆரோகண அவரோகண ஸ்வரங்கள் சரணங்களிலுள்ள அமைப்பிலேயே விழும்படி மிகவும் நன்றாக அமைந்து இருந்தது. பல இடங்களில் ஸ்வரசரங்கள் இயற்கையாகவே பொருந்தி இருந்தன. கேட்ட குருமூர்த்தி ஐயருக்கு உடம்பே தெரியவில்லை. அளவற்ற ஆனந்தத்தை அடைந்து ஹா ஹா என்று குதூகலித்தார். நீ சிரஞ்சீவியாக வாழ வேண்டும், ரொம்ப நன்றாக இருக்கிறது. ராக மூர்ச்சையை வெகு அழகாக காட்டியிருக்கிறாய்.
விரிபோனி வர்ணத்துக்கு ஈடு ஜோடில்லை என்று நினைத்தேன். இது பிரமாதமாக இருக்கிறது. கீர்த்தனமாக செய்திருப்பதிலேதான் உன்னுடைய சங்கீத ஞானமும் தமிழ் அறிவும் நன்றாக தெரிகின்றன. தீர்க்காயுசாக இருக்க வேண்டும் என்னும் போது அவரை உணர்ச்சி தடைப்படுத்தியது. மேலே பேச முடியவில்லை. கண்களில் நீர்முத்துக்கள் அவர் உள்ளத்தில் பொங்கிய ஆனந்த கடலிலிருந்து எழுந்து தோன்றின. சிறிது நேரம் அவர்களிடையே மௌனம் நிலவியது. ராமபத்ரா, ஒரு விஷயம் உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று எண்ணினேன். எனக்கு என்னவோ அது குறையாக இருக்கிறது. ராமபத்திர சர்மா திடுக்கிட்டார். என்ன என்ன என்று வேகத்தோடு கேட்டார். ஒன்றும் இல்லை. நீ சாகித்யம் செய்கிறாயே, இந்த அருமையான சாகித்யங்களில் உன்னுடைய முத்திரை இருக்க வேண்டும். இதுதானா? என் முத்திரை எதற்காக? நான் என்ன பெரிய காரியத்தை செய்துவிட்டேன்? எவ்வளவோ அருமையான காரியங்களையும் நூல்களையும் பல பெரியவர்கள் தம்மை புலப்படுத்திக் கொள்ளாமலே செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். நம் நாட்டு கலைஞர்களுக்கு கலை வேறு தாம் வேறு என்ற நினைவே இல்லை. கலைப்பொருள் உள்ள வரையில் தாம் இருப்பதாகவே அவர்கள் கருதுகிறார்கள். உண்மையும் அதுதான். இந்த பெயர் முத்திரை முதலிய சரக்கெல்லாம் வீண் விளம்பரம். வியாபார உலகத்துக்கே வேண்டும். விளம்பரம் அதிகமாக ஆக அது சரக்கின் குறைகளை மறைப்பதற்கு செய்யும் முயற்சி என்றுதான் நான் நினைக்கிறேன். என்னுடைய முத்திரை எதற்காக? சுவாமியின் புகழுக்கு நடுவே என் பெயரை வைத்தால் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்வதற்கு இடையில் நம்முடைய தலையிலும் ஒரு பூவை போட்டுக் கொள்வது போல் ஆகாதா? நீ சமத்காரமாகத்தான் பேசுகிறாய். உன்னுடைய சாந்த சுவாபமும் தெரிகிறது. நீ கீர்த்தனங்களில் அமைத்திருக்கும் விஷயம் கூட உன்னுடைய உன்னதமான மனநிலையை வெளிப்படுத்துகிறது. ஆனாலும் நான் சொல்வதை கேள். முத்திரை வைப்பது அகங்காரத்தின் அடையாளம் ஆகாது. தியாகராஜ சுவாமிகள் வைக்கவில்லையா? தீட்சிதரவர்கள் வைக்கவில்லையா? அவர்கள் எல்லோரும் எவ்வளவு பெரியவர்கள். அவர்களுடைய வழியைத்தான் உனக்கு சொல்லுகிறேன். உன்னுடைய கீர்த்தனங்களின் உயர்வை நீ முழுவதும் தெரிந்து கொள்ளவில்லை. எதிர்காலத்தில் இவற்றிற்கு நிச்சயமாக பெரும் புகழ் உண்டாகும். இவற்றோடு உன் பெயரும் நிலைத்து நிற்க வேண்டும். ஆகையால் நான் சொல்வதை தட்டாமல் இனிமேல் செய்யும் கீர்த்தனங்களில் உன் முத்திரையை வைக்கத்தான் வேண்டும். ராமபத்திர சர்மாவுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. ஆக்ஞையை தட்டும் அபச்சாரத்தை நான் செய்ய மாட்டேன், பார்க்கிறேன் என்று சொல்லி விடை பெற்றுக் கொண்டார்.
தை மாதம் பிறக்கப் போகிறது. அந்த மாதம் முதல் ராமபத்ர சர்மாவுக்கு இடைவிடாத சங்கீத கச்சேரிகள் கிடைக்கும் காலம். மார்கழியில்தான் சிறிது ஓய்வு. ஆகையால் இந்த மாதம் ஒரு பெரிய கீர்த்தனத்தை இயற்றி ஒரு வகையாக தம்முடைய குருநாதருடைய விருப்பத்தையும் நிறைவேற்றலாம் என்று சர்மா நினைத்தார். கீர்த்தனத்தை பூர்த்தி செய்து தை மாத பிறப்பன்று அவரை தம் வீட்டுக்கே வருவித்து அரங்கேற்ற வேண்டும் என்று சங்கற்பம் செய்து கொண்டார். தம்முடைய முத்திரையை இன்னபடி வைப்பது என்ற விஷயத்திலும் அவர் ஒரு தீர்மானத்திற்கு வந்தார். வெளியுலகத்திலே அவர் நல்ல வாய்ப்பாட்டு வித்வானானாலும் தம்முடைய சொந்த இன்ப அனுபவத்திற்கு அவர் வீணையை துணைக்கருவியாக கொண்டு இருந்தார். ஓய்ந்த பொழுதில், அதுவும் முக்கியமாக ஏதாவது புதிய கீர்த்தனத்தை செய்து முடித்த சமயத்தில் வீணையை வைத்துக்கொண்டு உட்கார்ந்து விடுவார். பாட்டு வீணையை நடத்தும், வீணை பாட்டை நடத்தும். சில சமயங்களில் வீணையை கொண்டு பாட்டை திருத்திக் கொள்வார். கமகம் வரவேண்டிய இடங்களில் வல்லின ஓசை வந்தால் எடுத்துவிட்டு மெல்லோசையை போடுவார். ஒரு பெரிய விஞ்ஞான சாஸ்திரி தன் சோதனை கூடத்தில் சோதனை போட்டு புதிய புதிய உண்மைகளை வெளியிடுகிறானே, அப்படித்தான் இருக்கும் சர்மாவின் சங்கீத சோதனை. அப்படியென்றால் இலக்கணம் படித்து பாட்டு பாடுகிறவனுடைய கவி மாதிரி முடைந்த கீற்றாக வல்லவா கீர்த்தனம் இருக்கும் என்று நினைக்கக்கூடாது. அந்த சோதனையினால் மூல உருவம் மாறாது. நகாசு வேலை அது. அதிலே இழைத்து மெருகிட்டு வெளியிட்டால் ஜம்மென்று இருக்கும் பாட்டு. பொங்கற் புது நாளில் புது கீர்த்தனம் அரங்கேற இருந்தது. அப்படியென்றால் சர்மா கீர்த்தனத்தை இயற்றிவிட்டார் என்றுதானே அர்த்தம். மார்கழி மாதம் முதல் வாரத்தில் ஒரு நாளில் 2 மணியில் கீர்த்தனம் பிறந்து விட்டது. வடிவேற் பெருமானை பற்றிய சோஸ்திரம், கல்யாணி ராகம், ஆதிதாளம். அது சர்மாவின் உள்ளத்திலே ஊறி வாக்கில் நனைந்து வீணையில் மெருகு பெற்று வெளிவர வேண்டும். இன்னும் 3 வாரங்கள் இருக்கின்றன. கீர்த்தனம் பலே ஜோராக அமைந்து இருந்தது. சர்மாவுக்கே அதில் ஒரு தனியான இன்பம். ஏதோ புதிய ராஜ்யத்தை பிடித்து விட்டவரைப் போல அவர் உள்ளம் கிளர்ந்து எழுந்தது. இந்த வருஷம் பொங்கல் எல்லா விதத்திலும் பொங்கலாக இருக்கப் போகிறது. தமக்கு மிகவும் அந்தரங்கமான சில நண்பர்களை மாத்திரம் அன்று வீட்டுக்கு வரும்படி அழைத்து இருந்தார். தம் குருநாதரையும் அவர் குடும்பத்தினரையும் தம் வீட்டிலே அன்று பொங்கல் கொண்டாட வேண்டும் என்று அழைத்தார். இவ்வளவு பேருக்கும் விருந்திட தம்முடைய மனைவிக்கு சகாயமாக இருப்பதற்காக உள்ளூரிலே இருந்த தம்முடைய தங்கையையும் அவள் புருஷரையும் அழைத்து இருந்தார். இப்படியும் அப்படியுமாக ஆண்களும் பெண்களும் சேர்ந்து 10-12 பேர்கள் கூடுவார்கள் என்று தோன்றியது. பொங்கல் திருநாள்.
உத்தராயணத்தில் முதல் நாள் சூரியன் உதயமானான். ஷர்மா உதயத்திற்கு முன்பே எழுந்து தம் ஆசிரியர் வீட்டுக்கு போய் எல்லோரையும் ஒரு வண்டியில் அழைத்து வந்தார். முதல் நாளே அவர் தங்கை தன் புருஷனுடனும் 4 வயசுள்ள தன் ஆண் குழந்தையுடனும் வந்து விட்டாள். பொங்கல் விருந்துக்கு பலமாகத்தான் ஏற்பாடு ஆகியிருந்தது. சாயங்காலம் 6 மணிக்கு மேல் கீர்த்தனம் அரங்கேற்றுவதாக ஷர்மா சொல்லியிருந்தார். மத்தியான விருந்து ஆயிற்று. என்ன கீர்த்தனம், யார் விஷயமாக உள்ளது என்று குருமூர்த்தி ஐயர் ஷர்மாவை கேட்டார். ஆண்டவன் வடிவேலன் விஷயமானதுதான், கல்யாணி ராகம். மற்ற விஷயங்களை பாடும்போது தெரிந்து கொள்ளலாம், இப்போது சொன்னால் சுவாரஸ்யம் குறைந்துவிடும் என்றார் ஷர்மா. இது புதுமையான பேச்சாக இருந்தது ஆசிரியருக்கு. பேஷ், நீயே விளம்பர வித்தையை கற்றுக்கொண்டு விட்டாயே, அப்படித்தான் இருக்க வேண்டும் என்றார். மாலையில் கூடத்தில் முருகக் கடவுளுடைய படத்திற்கு அலங்காரம் செய்து மாலை போட்டு தீபம் ஏற்றி வைத்தார்கள். படத்திற்கு முன்னாலே வீணை வைக்கப்பட்டு இருந்தது. அதன் மேலே ஒரு சிறிய மல்லிகை சரம் போட்டிருந்தார்கள். சுவாமிக்கு தீபாராதனை செய்ய போகிறார்கள். அந்த சமயத்தில் ஷர்மாவின் தங்கை குழந்தை 4 வயசுள்ள பாலு எனக்கு பூ என்று கத்திக்கொண்டு ஓடி வந்தவன் அந்த வீணையின் மேலிருந்த சரத்தை கண்டதும் வெகு வேகமாக போய் 2 கையாலும் அதை இழுத்தான். அவன் இழுத்த மாதிரியில் வீணை தந்தியில் விரல் அகப்பட்டு படீரென்று தந்தி அறுந்தது. குழந்தை வீலென்று கத்தவே அதை உடனே எடுத்துக்கொண்டு ஷர்மா முதுகை தட்டி கொடுக்கலானார். இந்த காட்சி ஒரு நிமிஷத்தில் நிகழ்ந்தது. வீணை தந்தி அறுந்தது கண்டு யாவரும் ஸ்தம்பித்தனர். குழந்தையை அடிக்க அதன் தாய் ஓடி வந்தாள். போ பைத்தியம், குழந்தை என்ன செய்யும்? புது தந்தி போட்டுவிட்டால் போகிறது. அது பழைய தந்தி, நான் முன்பே கவனித்திருக்க வேண்டும் என்று சொல்லி குழந்தையை அவளிடம் விடாமல் வைத்துக் கொண்டார் ஷர்மா. குழந்தை பாவம் ஒன்றுமே தோன்றாமல் வெலவெலத்து போய் மாமாவின் தோளோடு தோளாய் ஒட்டி கொண்டது. பீடை, நல்ல சமயத்தில் அபசகுணம் மாதிரி தந்தியை அறுத்து விட்டது என்று தங்கை ஆத்திரத்தோடு கத்தினாள். நல்ல நாளில் குழந்தையை வையாதே, இப்போது என்ன குடிமுழுகி போய்விட்டது? புது மணி 6 தான் ஆயிற்று. 6 மணிக்கே ராகு காலம் போய்விடுகிறதென்ற பழைய ஞாபகத்தில் ஆரம்பிக்க இருந்தேன். புது மணிப்படி 7 மணி வரையில் ராகு காலம் என்பதை சுவாமியே ஞாபகமூட்டுகிறார். குழந்தை வேறு தெய்வம் வேறா? அந்த படத்தில் இருக்கும் குழந்தை வடிவேலன் தான் இந்த குழந்தை மூலம் வந்து இப்போது ஆரம்பிக்காதே என்று உத்தரவிடுகிறான் என்று நிதானமாக ஷர்மா சமாதானம் சொல்லிக் கொண்டிருந்தார்.
தம்முடைய அமைதியை இழக்காமல் குழந்தையின் பயத்தை போக்க அவனை தோளில் சார்த்தி தழுவிக்கொண்டபடியே சாந்தமான வார்த்தைகளில் தம் தங்கையின் கோபத்தை போக்குவதற்காக மனசுக்குள்ளே கோபத்தை அடைந்து வெளியிட முடியாமல் இருப்பவர்களுக்கும் சமாதானம் உண்டாகும்படியான வார்த்தைகளை ஷர்மா சொல்லி வந்த போது அவரை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார் குருமூர்த்தி ஐயர். சிலையுருவத்தைப் போல உட்கார்ந்திருந்தவர் திடீரென்று எழுந்தார். ராமபத்திரா, இன்றைக்குத்தான் உன்னுடைய பெருமையை தெரிந்து கொண்டேன் அப்பா. நீ ஒரு மகா புருஷன், சாந்தமூர்த்தி என்று சொல்லி அவரை போய் தழுவிக்கொண்டார். ஒரு தாய் நெடுநாள் பிரிந்திருந்த தன் சேயை தழுவிக்கொள்வது போல இருந்தது இந்த காட்சி. இந்த சமயத்தில் நானாக இருந்தால் குழந்தையை என்ன செய்திருப்பேனோ தெரியாது. உன் பொறுமையே பொறுமை. உன்னுடைய மனசில் உள்ள கம்பீரம் அளவிடற்கரியது. உன் கீர்த்தனங்களிலே அமையும் அர்த்த கம்பீரத்துக்கு காரணம் இப்போதுதான் எனக்கு விளங்குகிறது. படிப்பு வரும், புகழ் வரும், குணம் வராது. துக்கமானாலும் சந்தோஷமானாலும் விருப்பானாலும் வெறுப்பானாலும் நிச்சலமாக இருக்கும் நிலை ஜீவன் முக்தனுக்குத்தான் வரும். அவர் உட்கார்ந்து கொண்டார். ஷர்மாவும் குழந்தையை மடிமேல் வைத்துக் கொண்டு உட்கார்ந்தார். உன் பெருமை மற்றவர்களுக்கு தெரிவதைக் காட்டிலும் எனக்குத்தான் நன்றாக தெரியும். காரணம், இதே மாதிரி சந்தர்ப்பத்தில் நான் செய்ததை நீ கேட்டால் தெரிய வரும். ஒரு நாள் என்னிடமிருந்த வீணையின் பிருடையை ராகவன், அப்போது குழந்தை, தொட்டு பார்த்து கொண்டு இருந்தான். மத்தியான தூக்கம் போட்டுவிட்டு மாடியிலிருந்து இறங்கி உள்ளே நுழைந்தேன். அவனை பார்த்தேன். பிருடையை முறுக்கி ஒடித்து விடுவான் என்று எண்ணினேன். ஒன்றும் மேலே யோசிக்கவில்லை. கையில் இருந்த சாவிக்கொத்தை ஆத்திரத்தோடு வீசி எறிந்தேன். அது இரும்பல்லவா, அவன் தலையில் நன்றாக தாக்கி குபுகுபுவென்று ரத்தம் வந்துவிட்டது. அப்புறம் சீப்பிடித்து கொண்டு காயமாற 3 மாத காலம் ஆயிற்று. இப்போதும் அவன் தலையில் தழும்பு இருக்கிறது. அவன் தலையில் மட்டுமல்ல, என் மனசிலும் இருக்கிறது. இன்று உன் பொறுமையை பார்க்கும்போது என் அங்கமெல்லாம் சுருங்கி நாணுகிறேன். நீ என்னை விட 1000 மடங்கு பெரியவன் எல்லாவற்றிலும். ஏது இன்று கணக்குக்கு மீறி சோஸ்திரம் செய்ய ஆரம்பித்து விட்டீர்களே? உங்கள் குழந்தை நான். உங்கள் குழந்தையை நீங்களே புகழ்ந்தால் உலகத்தார் நகைக்க மாட்டார்களா?
ஒரு விதமாக அந்த கலவரம் அடங்கியது. 7:30 மணிக்கு கீர்த்தனத்தை அரங்கேற்றுவது என்று சொல்லி வீணைக்கு புது தந்தி போட்டார் சர்மா. 7:30 மணி வர எவ்வளவு நேரமாக போகிறது? முருகனுக்கு நமஸ்காரம் செய்து நம் குருநாதர் பாதத்தில் விழுந்து எழுந்து வீணையை எடுத்து வைத்து உட்கார்ந்தார் அந்த சாகித்ய வித்வான். கல்யாணி ராக ஆலாபனம் 5 நிமிஷம் ஆயிற்று. பல்லவியை ஆரம்பித்தார். ஆரம்பிக்கும் போதே குருமூர்த்தி ஐயருக்கு மயிர்குச்செறிந்தது. அனுபல்லவி சரணங்களை பாடினார். பதங்களை இழைத்தார். அர்த்தபாவமும் ராக சஞ்சாரமும் ஒன்றோடொன்று போட்டியிட்டு உள்ளத்தை கவர்ந்தன. ராகத்தின் ஆரோகணமும் அவரோகணமும் அருமையாகவும் அழகாகவும் இருந்தன. குருமூர்த்தி ஐயரின் சந்தோஷம் மாத்திரம் உணர்ச்சி மட்டும் ஆரோகணத்திலேயே சென்றன. முத்திரை வைத்திருக்கிறேன் என்று சர்மா முன்பே சொல்லியிருந்தார். அதை காது குளிர கேட்க வேண்டும் என்று ஆவலோடு காத்திருந்தார் குருமூர்த்தி ஐயர். கடைசி சரணத்தில் அந்த முத்திரை வரப்போகிறது, வரப்போகிறது, ராமபத்திரன் என்னும் பெயர் கீர்த்தனத்துக்கு திலகமாக அமையப் போகிறது என்று தம் கற்பனையை விரித்து வைத்து இருந்தார். 2 சரணங்கள் முடிந்தன. கடைசி சரணம் தொடங்கியாயிற்று. முத்திரை எங்கே, முத்திரை எங்கே என்று அவர் உள்ளம் தேடியது. காது கூர்மையாக இருந்தது. முச்சகம் புகழ் குரு மூர்த்திதாசன் என்ற அடி அவர் காதில் விழுந்தது. முத்திரையா அது? இதில் ராமபத்திரன் தன் பெயரை வைக்கவில்லையே, நம்மை அல்லவா வைத்திருக்கிறான்? நம்முடைய தாசனாம். யார் தாசன், யார் குரு என்ற எண்ணங்கள் அவர் உள்ளத்தே எழுந்தன. ராமபத்திரா! மேலே ஓடவில்லை வாக்கு. அவர் கண்கள் பேசின பாஷையை சிஷ்யர் உணர்ந்து கொண்டார். அப்படித்தான் இருக்க வேண்டும். அதுதான் முத்திரை. அருந்த தந்தியில் சர்மாவின் பொறுமையையும் முடிந்த கீர்த்தனத்தில் அவர் வினயத்தையும் உணர்ந்து கொண்ட குருநாதரின் உள்ளத்தில் பொங்கின உணர்ச்சி கடல் அவரை மௌனத்தில் ஆழ்த்திவிட்டது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.